மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலக போகுது. இவர்கள் ராசியாதிபதியே சனீஸ்வர பகவானா இருக்கிறதுனால சனி பகவானுக்கு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல ரொம்ப பார்த்தீங்கன்னா உழைக்கும் திறன் அதிகமாக இருக்கும். உழைப்பை வந்து அர்ப்பணிப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல தான் அதிகமாக இவங்களுடைய நேரங்களை செலவழிப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சுவாமி படம் வீட்டில் இருந்தா ஏதோ சொந்த பந்தத்தில் யாரோ வந்து கூடவே இருந்து நான் இருக்கேன், உற்ற தோழனாக நண்பனாக பலமா கூட இருந்து உதவுறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஆ, ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாம ஆ, அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததா மகர ராசி சார். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துல நன்மை வந்துரும், அடுத்த வருஷத்துல நன்மை வந்துரும், இல்ல வீட்ல வந்து நல்ல சுப காரியங்கள் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் வந்து சில பேருக்கு நடைபெற்றிருக்கும், சில பேருக்கு தடைப்பட்டிருக்கும். ஸோ அவங்கெல்லாம் எந்த மாதிரி எந்த தெய்வத்தை வீட்ல வழிபட்டா நல்லா இருக்கும் சார்?
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலக போகுது. எப்பயுமே சனி பகவானுடைய ஆதிக்கம் இருந்தாலும் இல்லைனாலும் இவர்கள் ராசியாதிபதியே சனீஸ்வர பகவானா இருக்கிறதுனால சனி பகவானுக்கு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. இவர்களுடைய ரொம்ப பார்த்தீங்கன்னா உழைக்கும் திறன் அதிகமாக இருக்கும். உழைப்பை வந்து அர்ப்பணிப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல தான் அதிகமாக இவங்களுடைய நேரங்களை செலவழிப்பாங்க. ஓய்வு அப்படின்றத ரொம்ப விரும்பாதவர்கள். ஆனால் சொல்லுவாங்க சனி பகவான் மந்தத்தை கொடுப்பார், தேக்கத்தை கொடுப்பார்னு. ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பத்தாம் இடமாக கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய வீடு, உழைப்பை சொல்லக்கூடிய வீடு, உன்னதத்தை சொல்லக்கூடிய, உழைப்பால் உயர்ந்தவர்களை சொல்லக்கூடிய வீடு மகர ராசி. அந்த ராசிக்காரர்களுக்கு ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபமா வருது. அந்த வீட்டிற்கு ஆதிக்க கிரகம் சுக்கிர பகவானா வர்றாங்க. அப்ப சுக்கிரனுக்கு ஆதிக்க தெய்வம் மகாலட்சுமி. சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொன்னா எட்டு ஆதிக்க எண் கொண்டவர். அஷ்டலட்சுமியினுடைய படம் இவர்களது வீட்டில் இருக்க வேணும் பூஜை அறையில். மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டலட்சுமி அந்த கலைமகள், தைரியலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, தானியலட்சுமின்னு சொல்லுவோமே, அந்த எட்டு லட்சுமிகளும் நடுவில் நல்ல ஒரு வெங்கடாஜலபதி இருக்கும்படியான சுவாமி படம் இவர்களது வீட்டில் இருக்கணும். அதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவர்கள் வந்து நல்ல முறையில் நைவேத்தியங்கள் செய்து என்ன பண்ணலாம், நல்ல வெண்பொங்கல் நைவேத்தியம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் இதெல்லாம் அம்பாளுக்கு வைத்து வழிபாடு செய்வது, தாமரை பூ வைத்து வழிபாடு செய்வது மகர ராசிக்கு உழைப்பு உன்னதமடையும். உழைப்பால் வெற்றி பெறக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அந்த லக்ஷ்மி தேவியினுடைய அருள் பூரணமாக கிடைக்கும்.
மகர ராசிக்காரர்கள் வந்து எல்லாத்துலயும் வெற்றி பெறதுக்காக அஷ்டலட்சுமியை வந்து வீட்ல வழிபட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.